இயேசுவை நம்புகிறவர்கள் அநேகர். ஆனால் இன்றைய கேள்வி, எத்தனை பேர் அவரை உண்மையாக பின்பற்றுகிறார்கள் என்பதுதான். நீங்கள் இயேசுவை விசுவாசித்து அவரை பின்பற்ற முடிவெடுத்தால் அவரது சித்தம் செய்வதே உங்கள் வாழ்க்கையின் முதன்மையான நோக்கமாக இருக்க வேண்டும். உலக பதவிகள், செல்வங்கள், புகழ், அந்தஸ்து அல்லது பணத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்க கூடாது. சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். அவரை விட பெற்றோர்களையோ உறவினர்களையோ நண்பர்களையோ அதிகமாக நேசிக்க கூடாது. இயேசு தாழ்மையும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறார். அவரை பின்பற்றுபவர்களும் இதே மனப்பான்மையுடன் இருக்க வேண்டும். இயேசு பூமியில் ஒரு சாம்ராஜ்யத்தை ஸ்தாபிக்க முயற்சிக்கவில்லை. பரலோக ஆட்சியை பூமிக்கு கொண்டு வரவே அவர் வந்தார். இயேசுவை பின்பற்றுபவர்கள் அந்த ஆவிக்குரிய ராஜ்யத்தின் பங்காளர்களாக மாற வேண்டும். பிறரையும் சுவிசேஷத்தின் மூலமாகவும் சாட்சியின் ஜீவிதத்தின் மூலமாகவும் அந்த ராஜ்யத்தின் பங்காளர்களாக மாற்ற வேண்டும். பூமியில் சாம்ராஜ்யம் கட்ட முயற்சிக்க கூடாது. வாழ்க்கையில் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். பரலோகத்தில் வார்த்தையாக இருந்த இயேசுவின் மூலமாக தான் அனைத்தும் சிருஷ்டிக்கப்பட்டது. அனைத்தும் அவருக்காகவே சிருஷ்டிக்கப்பட்டது. இத்தனை பெரிய கர்த்தர் பூமியில் மனுஷனாய் அவதரித்த போது மாட்டு கொட்டிலில் தான் பிறந்தார். சாப்பாட்டிற்கே கஷ்டப்படும் குடும்பத்தில் தான் வளர்ந்தார். தங்க இடமின்றி வனாந்திரங்களில் தற்காலிக கூடாரங்களில் தங்கிதான் ஊழியம் செய்தார். அவர் பிரசங்கித்த நேரத்தை விட அதிக நேரம் ஜெபத்தில் பிதாவோடு செலவிட்டார். எல்லாவற்றிலும் பிதாவின் சித்தத்தை கேட்டு செயல்பட்டார். ஏழை எளியவர்களிடமும் பாவிகளிடமும் அன்பாக பேசினார். ஆனால் மக்களை தவறாக வழிநடத்திய மதக்குருக்களை கடுமையாக கண்டித்தார். இயேசுவை பின்பற்றுபவர்களும் இப்படிதான் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, இயேசுவை பின்பற்றுகிறீர்களா? இல்லை கிறிஸ்தவ மதத்தின் அங்கத்தினர்களாக மாத்திரம் செயல்படுகிறீர்களா? யோசித்து பாருங்கள்.